Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ரீவியஸ் இயர் கொஷின் கிட்டத்தட்ட 2011லேருந்து 2022 வரைக்கும் கேட்ட tamil கொஷின்ஸ் தான். 2000 கொஷின்ஸ் வந்து ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். இது part 2 video. Already part 1 video கொடுத்துட்டேன். அதில் 100 கொஷின்ஸ் பார்த்துட்டோம். பார்க்காதவங்க போயிட்டு ப்ளேலிஸ்ட் செக் பண்ணுங்கள். தென் புதுசாக பார்க்குறவங்க previous year question GK Tamil எல்லாமே கொடுத்துருக்கேன். ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி உங்களுக்கு தேவையான வீடியோஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. தென் வீடியோஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. முதல் வினா பார்க்கலாம். பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது. இதுதான் பிறமொழி சொல்லற்ற தொடர். இதில் ஏ ஆப்ஷன் பாருங்கள், கான்வர்சேஷன். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் மொழி, ஓகேங்களா. அடுத்து விவாதம், அதுவுமே வந்து வேறு மொழி. ஸ்பீச், அது இங்கிலீஷ், ஓகேங்களா. இப்போ விவாதம்ன்றது வந்து சமஸ்கிருதம், அதுபோல் எதனா ஒரு லாங்குவேஜாக இருக்கலாம். இதில் அவர்கள் இருவருக்கும் இடையே உரையாடல் நடந்தது என்பதாம் பிறமொழி கலவற்ற தமிழ்ச்சொல். அடுத்து இரண்டாவது வினா, விடை தேர்க. சரியான சொற்றொடரை தேர்க. சரியான சொற்றொடரை தேர்க. பிறப்பில் உயர்வு தாழ்வு கருதல் தவறு. பிறப்பில் உயர்வு தாழ்வு கருதல் தவறு. இதுதான் வந்து சரியான சொற்றொடர். அதாவது ஒழுங்கற்ற தொடர் கொடுத்துருப்பாங்க, ஏ சி டி பி எல்லாமே வந்து அதில் சரியாக சென்டென்ஸ் ஃபார்ம் ஆகிற மாதிரி நம்ம வேர்ட்ஸ் வந்து சென்டென்ஸ் வந்து செலெக்ஷன் பண்ணணும். அடுத்து கீழ்காணும் வாக்கியங்களில் எவை சரியானவை? மூன்றாவது வினா, கீழ்காணும் வாக்கியங்களில் எவை சரியானவை? மூன்றும் நான்கும் மட்டும் சரி. மூன்றும் நான்கும் மட்டும் சரி. நும் கூற்று சிறிதும் ஏற்கத்தக்கது அன்று. நும் கூற்று சிறிதும் ஏற்கத்தக்கது அன்று. நாலாவது, அவையெல்லாம் மாதவியின் நூல்கள். அவையெல்லாம் மாதவியின் நூல்கள். ஒருமை பன்மை வந்து ஏற்றவாறு கொடுத்துருக்காங்க. அடுத்து நான்காவது வினா, முட்டையிட்டது சேவலா பொட்டையா? இவ்வினாவில் அமைந்துள்ள வழு எது? முட்டையிட்டது சேவலா பொட்டையா? இவ்வினாவில் அமைந்துள்ள வழு வினாவழு. வினாவழு ஏன்னா முட்டையிட்டது பொட்டை தான் இருக்கும், சேவல் கிடையாது. அப்போ கொஷினே வந்து வழு, அதனால் வினாவழு. அடுத்து ஐந்தாவது வினா, வரை இவ்வேர் சொல்லை வினையாளனையும் பெயராக்குக. வரை இவ்வேர் சொல்லை வினையாளனையும் பெயராக்குக. வரைந்தவன். அடுத்து இந்த ஒரு கொஷின் மட்டும் இப்படி இருக்கும், அடுத்தடுத்த கொஷின்லாம் வந்து நல்லாயிருக்கும். அடுத்து பாருங்க, ஆறாவது வினா, பின் வருவனவற்றை பொறுத்துக. டெலிகேட் பேராளர், சாம்பியன் வாகை சூடி, ப்ரொபோசல் கருத்துரு, புரோட்டோகால் மரபு தகவு. டெலிகேட் பேராளர், சாம்பியன் வாகை சூடி, ப்ரொபோசல் கருத்துரு, புரோட்டோகால் மரபு தகவு. அடுத்த வினா, ஊ என்ற சொல்லின் பொருளை தேர்ந்தெடு. ஊ என்ற சொல்லின் பொருள் இறைச்சி. ஊ என்ற சொல்லின் பொருள் இறைச்சி. தூ என்னும் சொல்லின் பொருள் உன். தூ என்னும் சொல்லின் பொருள் உன். பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. பட்டியல் 1, பட்டியல் 2 கொடுத்துருக்காங்க. சரதம் அப்படின்னா வாய்மை, சரதம்னா வாய்மை. குளிகைனா நிலாமுற்றம், குளிகைனா சாரிங்க சுளிகைனா நிலாமுற்றம், சுளிகைனா நிலாமுற்றம். மகோததி கடல், மகோததி கடல். அவனினா நாடு, அவனினா நாடு. சரதம்னா வாய்மை, சூலிகைனா நிலாமுற்றம், மகோததினா கடல், அவனினா நாடு. கீழ்காணும் கருத்துக்களில் தவறானதை சுட்டி காண்பிக்கவும். கீழ்காணும் கருத்துக்களில் தவறானதை சுட்டி காண்பிக்கவும். கருத்துக்கள். அமிர்தத்தை கருப்பஞ்சாறு என்பது ஸ்ரீரங்கம் கோவில் மரபு. அமிர்தத்தை கருப்பஞ்சாறு என்பது ஸ்ரீரங்கம் கோவில் மரபு. அடுத்து 11வது வினா. எண்ணிய எண்ணியாங்கெய்து எண்ணியவர் இந்த அடியில் அமைந்துள்ள மோனை வகையை தேர்ந்தெடு. எண்ணிய எண்ணியாங்கெய்து எண்ணியவர் இந்த அடியில் அமைந்துள்ள மோனை. முதல்ல மோனைனா நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கணும். மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வருவது. கொடுத்திருக்கிற சொற்களில் முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை, இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை. இதில் எண்ணிய எண்ணியாங்கெய்து எண்ணியார், இதில் 4 சொற்கள் வந்திருக்கு, அதாவது 4 சீர் வந்திருக்கு. எண்ணிய என்பது ஒரு சீர், எண்ணியாங்கு என்பது இரண்டாம் சீர், கெய்து என்பது மூன்றாம் சீர், எண்ணியார் என்பது நான்காம் சீர். இது என்ன மோனைன்னு கேட்குறாங்க. இப்போ மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வருவதா? எண்ணியல ஏ, அதுபோல் எண்ணியாங்குல ஏ, எண்ணியார்ல ஏ. ஒன்றாம் சீர், இரண்டாம் சீர், நான்காம் சீர்ல முதல் எழுத்து ஒன்றி வருவது கீழ்கதுவாய் மோனை. கீழ்கதுவாய் மோனை. ஏ ஆப்ஷன் தான் கரெக்டான விடை. தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை தேர்க. தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல்லை தேர்க. வெண்மதி வந்து வெண் ப்ளஸ் மதின்னு பிரிச்சிருக்காங்க. வெண்மை ப்ளஸ் மதின்னு பிரிக்கணும். இது வந்து தவறானது. வெந்துவர்ந்து, வெந்து ப்ளஸ் உவர்ந்து என்பது சரி. வெந்து ப்ளஸ் உவர்ந்து என்பது சரி. கருமுகில், கருமை ப்ளஸ் முகில் என்பதும் சரி. காடிதனை, காடு ப்ளஸ் இதனை வந்து சரி. காடிதனை, காடு ப்ளஸ் இதனை சரி. இதில் ஏ மட்டும்தான் தவறானது. 13வது வினா. பொருந்தாத இணையினை காண்க. பொருந்தாத இணையினை காண்க. அழுது அடியடைந்த அன்பர் திருமூலர்னு சொல்லியிருக்காங்க. அழுது அடியடைந்த அன்பர் மாணிக்கவாசகர், திருமூலர் கிடையாது. அழுது அடியடைந்த அன்பர் மாணிக்கவாசகர். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே பாரதிதாசன். யாதும் ஊரே யாவரும் கேளிர் கணியன் பூங்குன்றனார். அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் இளங்கோவடிகள். ஏ பி சி எல்லாமே கரெக்டு, டி மட்டும் பொருந்தாதது.
அடுத்த வினா, நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின். இவ்வடிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. புறநானூறு. அடுத்த வினா, திருக்குறள் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் எவை சரியானவை? 1 3 மற்றும் சரியானவை. திரு பிளஸ் குறள் திருக்குறள். மேன்மை பொருந்திய குறள் வெண்பாக்களால் ஆகிய நூல் ஆதலின் திருக்குறள் என பெயர் பெற்றது. 1 சரி. 3 திருக்குறளில் 133 அதிகாரங்கள் உள்ளன. திருக்குறளில் 133 அதிகாரங்கள் உள்ளன. 1 3 சரி. இதில் ரெண்டாவதும் நாலாவதும் வந்து தவறு. திருவள்ளுவரது காலம் கிமு 31 வரணும். இங்கே 32 கொடுத்துருக்காங்க, அது தவறானது. திருவள்ளுவர் ஆண்டுக்கு பேசிக் வந்து பார்த்திங்கன்னா கிமு 31. நான்மறை, ஐம்பால், சதுர்வேதம் என்று திருக்குறளை கூறுவர்னு சொல்லுவாங்க. இதில் சதுர்வேதம் என்பதும் தவறு, ஐம்பால் என்பதும் தவறு. முப்பால் அதுதான் வரணும். ஓகேங்களா? முப்பால் வரணும். இதில் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. மாற்றியில் இது தவறாக கொடுத்துருக்காங்க. அப்போது 2ம் 4ம் தவறு, 1ம் 3ம் சரி. பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் குயில். பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் குயில். பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. பட்டியல் 1 கோகோதை நாடு சேரநாடு, பார்ப்பு குஞ்சி, புள்ளினம் பறவையினம், அல்லர் பழனம் சேற்றுவயல். கோகோதை நாடு சேரநாடு, பார்ப்பு குஞ்சி, புள்ளினம் பறவையினம், அல்லர் பழனம் சேற்றுவயல். அடுத்து 18வது வினா, நாடக இயல் என்னும் நூலை இயற்றியவர் யார்? நாடக இயல் என்னும் நூலை இயற்றியவர் பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர். ஏலாதி பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை எவை? ஏலாதி பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை 1 3. 1 3. பாடல்தோறும் 6 கருத்துக்களை விளக்கி கூறும் அற இலக்கியம் ஏலாதி. பாடல்தோறும் 6 கருத்துக்களை விளக்கி கூறும் அற இலக்கியம் ஏலாதி. ஏலக்காய், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி என்னும் 6 பொருள்கள் சேர்ந்த மருந்து உடல் பிணி போக்கி நலம் செய்யும். பாடல்தோறும் 6 கருத்துக்களை விளக்கி கூறும் அற இலக்கியம் ஏலாதி. ஏலக்காய், லவங்கம், சிறுநாவற்பூ, சுக்கு, மிளகு, திப்பிலி எனும் 6 பொருட்கள் சேர்ந்த மருந்து உடல் பிணி போக்க செய்யும். 1 3 சரி. 20வது வினா, பொருந்தா இணையை கண்டறிக. பொருந்தா இணையை கண்டறிக. வழிபாட்டு பாடல்கள். வழிபாட்டு பாடல்கள் ஆசிரியர் கொடுத்துருக்காங்க. இதில் புத்தபிரான் நீலகேசின்னு கொடுத்துருக்காங்க, அது மட்டும் தவறானது. இயேசு பெருமான் எச்சிய கிருட்டன பிள்ளை, சிவபெருமான் சுந்தரர், நபிகள் நாயகம் உமறு புலவர். இதில் பொருந்தாதது சி மட்டும்தான். அடுத்து 21வது வினா, திருக்குற்றால குறவஞ்சி பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை. திருக்குற்றால குறவஞ்சி பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை 1 2 மட்டும். திருக்குற்றால குறவஞ்சி நூலை இயற்றிய திரிகூட ராசப்ப கவிராயர் மேலகரம் என்னும் ஊரில் பிறந்தவர். திருக்குற்றால குறவஞ்சி நூலை இயற்றிய திரிகூட ராசப்ப கவிராயர் மேலகரம் என்னும் ஊரில் பிறந்தவர். திருக்குற்றாலநாதர் உலா வரும்போது அவரை கண்டு ஒரு பெண் அவர் மீது அன்பு கொண்டு நலிவதையும் அவளுக்கு குறத்தி குறி சொல்வதும் குற்றால குறவஞ்சியின் மைய கதை பொருளாகும். இது ரெண்டும் மட்டும் கரெக்டு. ஓகேங்களா? 3ம் 4ம் தவறு. குறவஞ்சி 96 வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் தவறு. வசந்தவல்லி திருமணம் எனவும் இந்நூல் அழைக்கப்பெறும் சொல்லியிருக்காங்க, அதுவும் தவறு. அடுத்து 22வது வினா. மயங்கி மருகிற் பிணங்கி வணங்கி உயங்கி யொருவர்க்கொருவர் இப்பாடலடியின் ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். மயங்கி மருகிற் பிணங்கி வணங்கி உயங்கி ஒருவர் கொருவர் இப்பாடலடியின் ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். அடுத்த வினா. ஒற்றுமை காப்பியம் என்னும் அடைமொழியால் அழைக்கப்பெறும் நூல் வந்து குறிக்கப்பெறும் நூல் வந்து சிலப்பதிகாரம். ஒற்றுமை காப்பியம் என்னும் அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் சிலப்பதிகாரம். அம்மானை பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை ரெண்டும் ஒன்றும். ரெண்டும் ஒன்றும். அம்மானை என்பது மகளிர் விளையாடும் விளையாட்டு வகைகளில் ஒன்று. அம்மானை என்பது மகளிர் விளையாட்டு வகைகளில் ஒன்று. அம்மானை ஆடும்போது மகளிர் பாடும் பாட்டுக்கு அம்மானை வரி என்பது பெயர். அம்மானை ஆடும்போது மகளிர் பாடும் பாட்டுக்கு அம்மானை வரி என்பது பெயர். இதில் ரெண்டும் ஒன்றும் மட்டும் சரி, 3ம் 4ம் வந்து தவறு. பாடிக்கொண்டே பந்துகளை உருட்டி விளையாடுவது பந்து விளையாடல்னு சொல்லுவாங்க, இது தவறு. அம்மானை பாடலில் ஒரு கருத்து வினா எழுப்பி அக்கருத்தை மறுத்தல் இரண்டுக்கும் பொருந்தும் வகையில் ஒரு செய்தி முடிவில் நீதி இடம்பெறும் என்பதும் வந்து தவறு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சரியானவை 1 2 மட்டும். அடுத்து கடற்பயணத்தின் சிறப்பை அவை விளக்கும் நூலோடு பொருத்துக. கடற்பயணத்தின் சிறப்பை அவை விளக்கும் நூலோடு பொருத்துக. விளைந்து முதிர்ந்த விழுமுத்து மதுரை காஞ்சி. விளைந்து முதிர்ந்த விழுமுத்து மதுரை காஞ்சி. பொன்னுக்கு ஈடாக மிளகு ஏற்றுமதி அகநானூறு. பொன்னுக்கு ஈடாக மிளகு ஏற்றுமதி அகநானூறு. காற்றின் போக்கை அறிந்து களம் செலுத்தினர் புறநானூறு. கட்டுத்தறியில் கட்டிய யானை அசைவது போல் நாவாய் அசைந்தது, இது பட்டினப்பாலை. விளைந்து முதிர்ந்த விழுமுத்து மதுரை காஞ்சி. பொன்னுக்கு ஈடாக மிளகு ஏற்றுமதி அகநானூறு. காற்றின் போக்கை அறிந்து களம் செலுத்தினர், இது புறநானூறு. கட்டுத்தறியில் கட்டி யானை அசைவது போல் நாவாய் அசைந்தது பட்டினப்பாலை. அடுத்து 26வது வினா. புனையா ஓவியம் என்பதன் பொருள் கரித்துண்டுகளால் வடிவம் மட்டும் வரைவது. புனையா ஓவியம் என்பது கரித்துண்டுகளால் வடிவம் மட்டும் வரைவது. கிருஷ்ணகிரி கோத்தகிரி இதில் காணப்படும் கிரி என்னும் சொல் கீழ்கண்டவற்றுள் எதை குறிக்கிறது? மலை. கிருஷ்ணகிரி கோத்தகிரி இதில் காணப்படும் கிரி என்னும் சொல் கீழ்கண்டவற்றுள் எதை குறிக்கிறது? மலை. அடுத்து திருவிளையாடல் புராணம் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் சரியானவை எவை? திருவிளையாடல் புராணம் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் எவை சரியானவை? 2ம் 3ம். இப்போது நம்ம குரூப் 4க்கும் குரூப் 2க்கும் இருக்கிற டிஃப்ரென்ஷியேஷன் உங்களுக்கு சொல்லணும்னா குரூப் 2வில் வந்து நிறைய கூற்று காரணம் கேட்பாங்க. இந்த கொஷின் மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? 2ம் 3ம் மட்டும் சரியானவை. திருவிளையாடல் புராணத்தை பாடிய பரஞ்சோதி முனிவர் வடமொழியையும் தமிழையும் நன்கு கற்றுணர்ந்த சான்றோர். திருவிளையாடல் புராணத்தை பாடிய பரஞ்சோதி முனிவர் வடமொழியையும் தமிழையும் நன்கு கற்றுணர்ந்த சான்றோர். திருவிளையாடல் புராணம் மதுரை காண்டம், கூடல் காண்டம், திருவாலவாய் காண்டம் என 3 பிரிவுகளை கொண்டது. திருவிளையாடல் புராணம் மதுரை காண்டம், கூடல் காண்டம், திருவாலவாய் காண்டம் எனும் 3 பிரிவுகளை கொண்டது. அடுத்து பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. tamil பிற மொழி துணையின்றி தனித்தியங்குவது கால்டுவெல். tamil பிற மொழி துணையின்றி தனித்து இயங்குவது கால்டுவெல். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே தொல்காப்பியம். தன்னேர் இல்லாத tamil தண்டி அலங்கார மேற்கோள். tamil என்னை ஈர்த்தது குறளோ என்னை இழுத்தது கிரவுல். tamil பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது கால்டுவெல். எல்லா சொல்லும் பொருள் குறித்தனவே தொல்காப்பியம். தன்னேர் இல்லாத tamil தண்டி அலங்கார மேற்கோள். tamil என்னை ஈர்த்தது குறளோ என்னை இழுத்தது கிரவுல். நூல் ஆசிரியர் சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தனார். சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தனார். திருமுருகாற்றுப்படை நக்கீரர். பொருணராற்றுப்படை முடத்தாம கண்ணியார். பெரும்பாணாற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தனார். திருமுருகாற்றுப்படை நக்கீரர். பொருணராற்றுப்படை முடத்தாம கண்ணியார். பெரும்பாணாற்றுப்படை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். சரிங்க, சிறுபாணாற்றுப்படை வந்து நல்லூர் நத்தனார், திருமுருகாற்றுப்படை நக்கீரர், பொருணராற்றுப்படை முடத்தாம கண்ணியார், பெரும்பாணாற்றுப்படை வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அடுத்து வரிசை ஒன்றுடன் வரிசை இரண்டினை பொருத்தி வரிசைகளுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. வரிசை 1, வரிசை 2. இன்டர்நெட் இணையம், சர்ச் இன்ஜின் தேடுபொறி, he Journal மீநூல், he book he Journal மின்னிதழ், he book மின்னூல். கீழே காணப்பெறுவனவற்றுள் பொருத்தமற்றதை தெரிவு செய்க. ஆன்மநேய ஒருமைப்பாட்டை வள்ளலாரிடம் இருந்து கற்றறிந்தவர் தாயுமானவர். கீழே காணப்பெறுவனவற்றுள் பொருத்தமற்றதை, பொருத்தமானதா பொருத்தமற்றதா, சரியானதா தவறானதா என்பதை தெரிந்து நீங்கள் கொஷின் சூஸ் பண்ணணும். இதில் தவறானது தான் வந்து நம்ம சூஸ் பண்ணணும், பொருத்தமற்றது. மீதி ஏ பி டி எல்லாமே வந்து கரெக்டு. சமரச சன்மார்க்கம் என்னும் விரிந்த நோக்கத்தினை கொண்டவர் தாயுமானவர். tamil மொழியின் உபநிடதம் என்று போற்றப்படுவது தாயுமானவது பாடல்கள். பராபரக்கண்ணி தாயுமானவரால் இயற்றப்பட்டது. ஏ பி டி எல்லாம் சரி, சி மட்டும் தவறு. சி என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆன்மநேய ஒருமைப்பாட்டை வள்ளலாரிடம் இருந்து கற்றறிந்தவர்னு சொல்லியிருக்காங்க, அது தவறானது.
அடுத்து பட்டியல் 1 பட்டியல் 2ன்னு பொருத்தி ஆன்சர் கண்டுபிடிக்கணும். வைப்பு முறை திணை கொடுத்துருக்காங்க. வைப்பு முறை திணை 10 20 30 40 என வைப்பது நெய்தல் திணை. 6 6 16 26 36 என வைப்பது மருத திணை. 4 14 24 34 அந்த வரிசையில் வைப்பது முல்லை திணை. 2 8 12 18 இந்த வரிசையில் வைப்பது குறிஞ்சி திணை. 10 20 30 40 வந்து நெய்தல் திணை. 6 16 அது வந்து மருத திணை. 4 14ன்னு வருவது முல்லை திணை. 2 8 12 அந்த சைடில் வருவது குறிஞ்சி திணை. அடுத்து ஒலி வேறுபாடறிந்து பொருத்துக. வலை மீன்பிடி வலை, வலை பொந்து, வாழை மீன் வகை, வாழை மரவகை, வலை மீன்பிடி வலை, வலை பொந்து, வாழை மீன் வகை, வாழை மரவகை. கீழ்கண்ட கூற்றுகளில் எவை சரியானவை? 1 2 சரியானவை. கம்பராமாயணத்திற்கு கம்பர் இட்ட பெயர் ராமாவதாரம். கம்பராமாயணத்திற்கு கம்பர் இட்ட பெயர் ராமாவதாரம். இரணியன் வதைப்படலம் வான்மீகி ராமாயணத்தில் இடம்பெறவில்லை. இரணியன் வதைப்படலம் வான்மீகி ராமாயணத்தில் இடம்பெறவில்லை. கம்பராமாயணத்திற்கு கம்பரிட்ட பெயர் ராமாவதாரம். இரணியன் வதைப்படலம் வால்மீகி ராமாயணத்தில் இடம்பெறவில்லை. அடுத்து நபிகள் நாயகத்தின் திருவாழ்வு முழுமையும் பாடி முடித்தவர் பானு அகமது மரக்கையார். நபிகள் நாயகத்தின் திருவாழ்வு முழுமையும் பாடி முடித்தவர் பானு அகமது மரக்கையார். அடுத்து 37வது வினா. கண்ணதாசன் பாடல்கள் சின்ன பயலே சின்ன பயலே சேதி கலடா இருக்கிற பாடல்களில் பி தான் வந்து கண்ணதாசன் பாடல். அடுத்து ராசராச சோழனுலாவை பாடியவர் ஒட்டக்கூத்தர். ராசராச சோழனுலாவை பாடியவர் ஒட்டக்கூத்தர். சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கொஷின் மட்டும் கொஞ்சம் பிளராக தெரியுது, அதை நான் படித்து சொல்லிடுறேன். ஓகேங்களா? அது ஓல்டு கொஷின்றதுனால கொஞ்சம் வந்து ஸ்கேன் பண்ணும்போது இது மாதிரி வந்திருக்கு. ஓகேங்களா? பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தேர்வு செய்க. மாணிக்க வாசகர் திருக்கோவை, ஆண்டாள் நாச்சியார் திருமொழி. மாணிக்க வாசகர் திருக்கோவை, ஆண்டாள் நாச்சியார் திருமொழி, சுந்தரர் திருத்தொண்ட தொகை, திருநாவுக்கரசர் தாண்டகவேந்தர். மாணிக்க வாசகர் திருக்கோவை, ஆண்டாள் நாச்சியார் திருமொழி, சுந்தரர் திருத்தொண்ட தொகை, திருநாவுக்கரசர் தாண்டகவேந்தர். முன்னீர் வழக்கம் மகடுவு வேடில்லை என்று கூறியவர் தொல்காப்பியர். முன்னீர் வழக்கம் மகடுவோடில்லை என்று கூறியவர் தொல்காப்பியர். அடுத்த வினா, கீழே காண்பவனவற்றுள் பொருத்தமற்றதை தெரிவு செய்க. பொருத்தமற்றதுன்னு பார்த்தீங்கன்னா சி மட்டும்தான். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என புகழப்படுபவர் புதுவையை அடுத்த வில்லியனூரில் பிறந்த வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் வாணிதாசன். திரைக்கவி திலகம் மருகதாசி பாடல்கள்.
என்னும் தலைப்பில் மருதகாசியின் பாடல்கள் தொகுக்கப்பட்டு வெளிவந்தது. அதுவும் கரெக்டு. காரைமுத்து புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், ஆரோக்கியநாதன், கமகப்பிரியா என புனைப்பெயர்கள் கண்ணதாசனுக்கு உண்டு. இந்த கொஷினில் பாருங்கள், நாம் இந்த கூற்று காரணம் படிக்கும்போது நம்ம சரியானது தவறானது மட்டும் படிக்காமல் பேலன்ஸ் இருக்கிறதே நம்ம சேர்த்து படிச்சோன்னா நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம கேதர் பண்ணலாம். காரைமுத்து புலவர், வணங்காமுடி, பார்வதிநாதன், ஆரோக்கியநாதன், கமகப்பிரியா என புனைப்பெயர்கள் கண்ணதாசனுக்கு உண்டு. அடுத்து இருட்டறையில் உள்ளதடா உலகம் என தொடங்கும் பாடலை பாடியவர் பாரதிதாசன். இருட்டறையில் உள்ளதடா உலகம் என தொடங்கும் பாடலை பாடியவர் பாரதிதாசன். மாணிக்க வாசகர் கட்டிய கோவில் எங்கு உள்ளது? திருப்பெருந்துறை. மாணிக்க வாசகர் கட்டிய கோவில் எங்கு உள்ளது? திருப்பெருந்துறை. கள்ளர் சரித்திரம் என்னும் உரைநடை நூலை எழுதியவர் நாமு வெங்கடசுவாமி நாட்டார். கள்ளர் சரித்திரம் என்னும் உரைநடை நூலை எழுதியவர் நாமு வெங்கடசுவாமி நாட்டார். அடுத்து மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் யார்? அப்துல் ரகுமான். மரபு கவிதையில் வேர் பார்த்தவர், புது கவிதையில் மலர் பார்த்தவர் அப்துல் ரகுமான். மு. மேத்தா எழுதிய சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. மு. மேத்தா எழுதிய சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. வீரம் இல்லாத வாழ்வும் வேகம் இல்லாத வீரமும் வீணாகும் என எடுத்துரைத்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். வீரம் இல்லாத வாழ்வும் வேகம் இல்லாத வீரமும் வீணாகும் என எடுத்துரைத்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். tamil பிரெஞ்சு கையகர முதலி என்ற நூலை வெளியிட்ட கவிஞர் வாணிதாசன். tamil பிரெஞ்சு கையகர முதலி என்ற நூலை வெளியிட்ட கவிஞர் வாணிதாசன். பட்டியல் 1இல் உள்ள tamil ஆளுமைகளின் புனைப்பெயர்களை பட்டியல் 2இல் உள்ள அவர்களது இயற்பெயர்களோடு பொருத்துக. புனைப்பெயர் புதுமை பித்தன் சோ விருதாச்சலம். புதுமை பித்தன் சோ விருதாச்சலம். ஈரோடு தமிழன்பன் ஜெகதீசன், வாணிதாசன் எத்திராஜ், கண்ணதாசன் முத்தையா. புதுமை பித்தன் சோ விருதாச்சலம், ஈரோடு தமிழன்பன் ஜெகதீசன், வாணிதாசன் எத்திராஜ், கண்ணதாசன் முத்தையா. பொருந்தா சொல்லை கண்டறிக. தந்தை சுகம் வெற்பு கிள்ளை. சாரிங்க, தத்தை சுகம் வெற்பு கிள்ளை. இதில் பொருந்தாதது வெற்பு. சுகம் கிள்ளை தத்தையெல்லாம் வந்து கிளியை குறிக்கக்கூடிய வேறு பெயர்கள். பச்சை கிளி இருக்கு இல்லைங்களா, அந்த கிளியை குறிக்கக்கூடிய வேறு பெயர்கள். 51வது வினா. பொருட்டன்று பிரித்து எழுதுக. உரிய விடையை குறிப்பிடுக. பொருட்டு ப்ளஸ் அன்று, பொருட்டு ப்ளஸ் அன்று. அடுத்து 52வது வினா. ஆயுத குறுக்கம் கற்றியது, ஐகார குறுக்கம் கடலை. ஆயுத குறுக்கம் நடுவில் அக்கு வச்சுருக்கீங்க இல்லைங்களா, ஐகார குறுக்கம் கடலை. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஐகார குறுக்கம். ஔகார குறுக்கம் வந்து பார்த்திங்கன்னா வவ்வால். மகர குறுக்கம் மர்மம். போலும் மர்மம்லாம் வந்தால் மகர குறுக்கம். அடுத்து அகர வரிசைப்படி அமைந்துள்ளதை கண்டறிக. இதில் மாவும் பாவும் கொடுத்துருக்காங்க. மாவரிசை அதிகமாக கொடுத்துருக்காங்க, பாவரிசை ஒன்றே ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. மாமா மீமி மூமு அந்த வரிசையில் வந்து ஃபார்ம் பண்ணணும். இதில் பி ஆப்ஷன் தான் கரெக்டான விடை. மனத்துயிர், மீமிசை, முன்னீர், மேடு. சாரிங்க, மாவரிசை மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. நடுவில் மேடு பள்ளம் ஒரே வார்த்தை. நான் அந்த பள்ளம் வந்து தனியாகவும் மேடு தனியாகவும் கனெக்ட் பண்ணிட்டேன். மாவரிசை தான் கொடுத்துருக்காங்க. மனத்துயிர், மீமிசை, முன்னீர், மேடு பள்ளம், மொழிபெயர்ப்பு. பின் வருவனற்றை பொருத்துக. விரிநகர் வினைத்தொகை, மலரடை உவமைத்தொகை, மா பலா வாழை உம்மைத்தொகை, முதுமரம் பண்புத்தொகை. விரிநகர் வினைத்தொகை, மலரடி உவமைத்தொகை, மா பலா வாழை உம்மைத்தொகை, முதுமரம் பண்புத்தொகை. பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையை தெரிவு செய்க. மூன்று காலங்களிலும் ஒன்றினை உணர்த்துவது வினைமுற்று. மூன்று காலங்களில் ஒன்றினை உணர்த்துவது வினைமுற்று. முக்காலத்தையும் உணர்த்துவது வினையெச்சம். படித்தல், கற்பித்தல், எழுதுதல் தொழிற்பெயர். முற்று பெறாத வினைச்சொல் பெயரில் முடிவது பெயரெச்சம். பொருந்தாத இணையினை கண்டறிக. திணை தொழில். இதில் மருதம் வந்து மீன் பிடித்தல், உப்பு விற்றல் பொருந்தாதது. முல்லை வந்து வரகு விதைத்தல், களை பறித்தல். பாலை வந்து நிறை கவர்தல், சூறையாடல். குறிஞ்சி தேனெடுத்தல், கிழங்கு அகழ்தல். இதில் வந்து பார்த்திங்கன்னா மருதம் வந்து வயலும் வயலும் சார்ந்த பகுதி, அதனால் வயல் சார்ந்த எதனா ஒரு தொழில் தான் வந்திருக்கணும். மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல் வந்து பார்த்திங்கன்னா நெய்தலுக்கு வரணும். ஓகேங்களா? கடலும் கடலும் சார்ந்த பகுதிக்கு வந்து தொழிலாக வரணும். அகர வரிசைப்படி சரியாக அமைந்த சொல் வரிசையை குறிப்பிடுக. காவரிசை கொடுத்துருக்காங்க. காவரிசையில் ஃபஸ்ட்டு எல்லாமே கா கொடுத்துருக்கிறதுனால ரெண்டாவது எழுத்து செக் பண்ணணும். ரெண்டாவது எழுத்தும் ஒரே மாதிரி இருந்தால் மூணாவது எழுத்து செக் பண்ணணும். மூணாவது எழுத்து டா வந்திருக்குங்களா, அதை வச்சு நம்ம செக் பண்ணணும். அடுத்தது அதுதான் வந்து சரியான வரிசையாக இருக்கும். கண், கண்டம், கண்டு, கண்ணி. அடுத்து 58வது வினா. ஐப்பசி மாதம் அடமலம்பாங்க. இத்தொடரின் பிழை நீக்கிய வடிவம் ஐப்பசி மாதம் அடைமழை என்பார்கள். இதுதான் வந்து கரெக்டு. ஐப்பசி மாதம் அடைமழை என்பார்கள், அதுதான் வந்து கரெக்டு. அடுத்து கீழே தரப்பெறுவனவற்றுள் சரியானவை எவை? கீழே தரப்பெறுவனவற்றுள் சரியானவை பி ஆப்ஷன் தான். பி ஆப்ஷன் தான் வந்து சரியானவை. 1, 2, 3. ஓகேங்களா? அது மட்டும் சரி. 4 வந்து தவறானது. நான், யான் என்பவை தன்மை ஒருமை பெயர்கள். நான், யான் என்பவை தன்மை ஒருமை பெயர்கள். தன்மை ஒருமை பெயர்கள். நாம், யாம் என்பவை தன்மை பன்மை பெயர்கள். வேற்றுமை உருபெருக்கும் போது யான் என்பது என் என்றும், யாம் என்பது எம் என்றும், நாம் என்பது நம் என்றும் திரியும். இதில் நாலாவது மட்டும் தவறு. நீ, நீர், நீவீர், நீயீர், நீங்கள் என்பன முன்னிலை ஒருமை பெயர்னு சொல்லியிருக்காங்க. பண்பு முன்னிலை பன்மை பெயரும் இதில் வந்திருக்கு. ஒருமை பெயர் மட்டும் சொல்லியிருக்காங்க. 4 மட்டும் தவறானது. அடுத்த வினா.
கூவா முன்னம் இளையோன் குறுகினி கொடுக்கப்பட்டுள்ள செய்யுள் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான இலக்கண குறிப்பை கண்டறிக. இது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், வினையெச்சம். கூவா என்பது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம், குறுகினி என்பது வினையெச்சம். 60 கொஷின் இந்த வீடியோவில் இருக்கட்டும். மீதி இருக்கிற கொஷின்ஸ் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கொஷின்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 100 கொஷின் தான் சொல்லியிருப்பேன். ஆனாலும் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? கொஷின் வந்து கூற்று காரணம் இருக்கிறதுனால டைம் கொஞ்சம் அதிகமாக போகுது. இந்த வீடியோவில் வந்து 60 கொஷினும், நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்கிற 40 கொஷின்ஸ் முடிச்சுட்டு மீதி இருக்கிற சிம்பிளாக ஆஃப் அன் ஹவரில் முடிகிற மாதிரி இருந்தால் ஒரு ஒரு வீடியோஸ் நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஏன்னா நீங்கள் முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் போனாலும் வந்து இந்த பிஸி டைமில் பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த வீடியோவில் வந்து நம்ம 60 கொஷின் ஃபினிஷ் பண்ணிட்டோம். அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மீதி இருக்கிற 40 கொஷின் பார்த்து இந்த கொஷின் பேப்பர் ஃபினிஷ் பண்ணிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் யாரா நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.